அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் மாணவர்களாகிய நாங்கள் சுற்றுச்சூழல் எவ்வாறு மாசுபடுகிறது என்பதை ஒரு நாடகம் மூலம் நாங்கள் விளக்க உள்ளோம். வணக்கம் மாணவர்களே.
வணக்கம் ஐயா.
இன்று நாம் பார்க்க போகும் பாடம் சுற்றுச்சூழல். சுற்றுச்சூழல்னா உங்களுக்கு என்ன தெரியுமா?
சுற்றுச்சூழல்னாலே என்னன்னு தெரியாது ஐயா.
உனக்கு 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 சரி, நான் சொல்லுவதை கவனமாக கேளுங்க.
தெரியாதையா. தெரியாதையா.
இந்த பூமியில் உயிருள்ள பொருளும் இருக்கு, உயிரற்ற பொருளும் இருக்கு. உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருளாலும், உயிரற்ற பொருள் உயிருள்ள பொருளாலும் இவை இரண்டாலும் தான் சூழப்பட்டதே. இதுதான் சுற்றுச்சூழல். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் ஐந்தாம் தேதி சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதற்காக நாம் நம் பள்ளியில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நாடகம் நடத்தலாமா?
சரிங்கய்யா.
நீர், நிலம், காற்று எவ்வாறு மாசுபடுகிறது என்பதை அவர்களிடமே கேட்கலாம். முதலாவதாக நீர். நீங்கள் எவ்வாறு மாசுபடுகிறீர்கள்?
நான் தான் நீர் பேசுகின்றேன். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்பது வள்ளுவர் வாக்கு. நான் சுத்தமான நீராகத்தான் ஏரி, ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் இருந்தேன். என்னை மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் போன்றவைகள் பயன்படுத்திக் கொள்கின்றன. இப்படிப்பட்ட என்னை எப்படி சுத்தமாக வைத்திருக்க வேண்டும்? ஆனால் என்னை தொழிற்சாலைகளிலிருந்து வரும் கழிவுகளாலும் குப்பைகளாலும் என்னை மாசுபடுத்துகின்றன. நீர் மாசுபாடு இல்லாதப்ப என்னை இலவசமாக பயன்படுத்தி வந்தாங்க. ஆனா இப்போ அறிவியல் வளர வளர சுதந்திரமாக இருந்த என்ன பாட்டிலில் போட்டு காசு கொடுத்து வாங்குற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆரோ வாட்டர்னு யூஸ் பண்றாங்க. அதுல கூட பாக்டீரியா மட்டும்தான் அழியும். அந்த வைரஸ் அப்படியே தான் இருக்கும். அந்த வைரஸ் அழிக்கிறதுக்கு தண்ணீரை கொதிக்க வைத்துத்தான் குடிக்கணும். இதற்கு நாம ஆற்று நீரே சுத்தமாக வைத்திருந்தால் அந்த இதற்கு நாம ஆற்று நீரே சுத்தமாக வைத்திருந்தால் அதையே கொதிக்க வைத்து இலவசமாக குடிக்கலாம். நமது வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளில் ஒன்று நீர். நமது கிரகம் மற்றும் நமது உடலில் பெரும் பகுதியை உள்ளடக்கியது நீர். நான் இல்லாமல் வாழ்க்கை சாத்தியமில்லை. எனவே என்னை பாதுகாப்பாக வைத்திருங்கள். நன்றி.
இரண்டாவதாக வருவது நிலம். நீங்கள் எவ்வாறு மாசுபடுகிறீர்கள்?
நான் தான் நிலம். என்னை வீடு கட்டவும் விவசாயத்திற்கும் விளையாட்டு மைதானமாகவும் வைப்பார்கள் என்று நினைத்தேன். ஆனால் என்னை மிகவும் மோசமான நிலையில் வைத்துள்ளார்கள். நான் எவ்வளவு கடினமான பொருளையும் மக்கச் செய்வேன். ஆனால் இந்த மனிதர்கள் பிளாஸ்டிக் என்ற ஒரு பொருளை கண்டுபிடித்தார்கள். இதை மட்டும் மக்க வைக்கவே முடியலை. இதை மக்க வைக்க படாத பாடுபட்டு முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலாகிறது இதை மக்க வைக்க. இந்த பிளாஸ்டிக்னால் மழை நீர் பூமிக்கு அடியில் செல்லாமல் நிலத்தடி நீர் குறைகிறது. ஆழ்துளை கிணறுகள் மூலமும் நிலத்தடி நீர் குறைகிறது. நான் விவசாயத்திற்கு வளமான மண்ணாக இருந்தேன். எப்போது தெரியுமா? எனக்கு இயற்கை உரம் கொடுக்கும்போது. எப்ப இவங்க விவசாயத்தில் மகசூல் அதிகரிக்கணும்னு நினைச்சி செயற்கை உரம் பயன்படுத்தினார்களோ அப்போது என்னை வளமற்ற மண்ணாக மாற்றினார்கள். மனிதர்களும் நோயை தேடிக்கொண்டார்கள். மரங்களை எல்லாம் வெட்டி வீட்டு உபயோகப் பொருட்கள், கட்டிடங்கள், காகிதங்கள் போன்றவைகளுக்காக மரத்தை வெட்டுவதால் மண் அரிப்பு ஏற்படுகிறது. இதனால் மழை பொழிவும் குறைகிறது. நாம் நிலத்தை பாதுகாப்பாக வைத்திருந்தால் நிலநடுக்கம், நிலச்சரிவு போன்ற பேரழிவிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். நன்றி.
இறுதியாக வருவது காற்று. நீங்கள் எவ்வாறு மாசுபடுகிறீர்கள்?
நான் தான் காற்று பேசுகிறேன். நான் இல்லாமல் எந்த ஒரு உயிரினமும் உயிர் வாழ முடியாது. உயிர் வாழ வைக்கக்கூடிய நான் எப்படி இருக்கணும்? ஆனால் என்னை எப்படி மாசுபடுத்திட்டாங்க தெரியுமா? தொழிற்சாலைகளிலிருந்து வரும் புகை, வீட்டு குப்பை, வயல்வெளியிலிருந்து வீணாகும் பொருட்களை எரிப்பதாலும், வாகனங்களிலிருந்து வரும் நச்சு புகையாலும், நிலக்கரியிலிருந்து மின்சாரம் தயாரிப்பதாலும் இவைகளால் வரும் புகையால் நானும் மாசடைகிறேன். ஓசோன் படலமும் மாசடைந்து ஓட்டை ஏற்பட்டு புற ஊதா கதிர்கள் நேரடியாக மனிதர்கள் தோல் மீது படுவதால் தோல் புற்றுநோய் ஏற்படுகிறது. நச்சு வாய்ந்த காற்றை சுவாசிப்பதால் இதய நோய், சுவாச கோளாறு, நுரையீரல் புற்றுநோய் இது போன்ற நோய்கள் ஏற்படுகிறது. தற்போது கூட நமது இந்தியாவின் தலைநகரமான டெல்லியில் காற்று மாசு அதிகரித்துள்ளது என்பதை நாம் அறிந்துள்ளோம். இனிமேலாவது என்னை நீங்கள் மாசுபடுத்தாமல் வைத்திருந்தால் நீங்கள் சுத்தமான காற்றை சுவாசிப்பது மட்டுமில்லாமல் நீண்ட ஆயுளுடன் வாழலாம்.
லாஸ்ட்ல வைக்க சொன்னாங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா.
இனி வரும் காலங்களிலாவது
காலங்களிலாவது மாணவர்களாகிய நாங்கள் நமது சுற்றுச்சூழலை பாதுகாப்பாக வைத்திருப்போம் என உறுதிமொழி எடுப்போம். Thank you to all.
மண்ணையும் நீரையும்.